ரொம்ப நாள் ஆயிருக்கும் அவளை நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு நாள் அவரை பற்றி நினைப்பு வரும், உடனே அவர் அன்னைக்கு வந்து நிற்பார். இப்ப இந்த காலத்துல ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம்னா அவர்கிட்ட இருந்து மெசேஜ் வேணா வருமோ என்னவோ. இதெல்லாம் டெலிபதி. எங்க நாம இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நினைக்கிறோம்னு அவருக்கு எப்படி தெரியறது? இன்னைக்கு ஏன் அவர் அதை அனுப்பணும் அந்த மெசேஜையோ, இல்ல அவர் ஏன் இன்னைக்கு வரணும் அப்படின்னா இதை நாம டெலிபதின்னு நாம சொல்றோமே, இதுதான் சுவாமி நாம பக்தி புரஸ்சரணமா புரஸ்சரமா ஒரு காரியத்தை பகவத் தியானத்தை நாம எண்ணிண்டே இருந்தா ஒரு நாள் அவனுக்கு தோன்றது. என்ன எண்ணிண்டே இருக்கானே அவன் சர்வஜன், இப்ப நம்மளை பத்தி தான் எப்ப பார்த்தாலும் எண்ணிண்டே இருக்கான், பின்ன அவனை நாம ஒரு நாளாவது கண்டுக்காம இருக்கோமே அப்படின்னு ஒரு நாள் அவன் வரான். அந்த ஒரு நாள் வந்தான்னா இவன் தான் நாம கூப்பிடுற போது வரானே, நூறு நாள் தபஸ் பண்ணா ஒரு நாள் அவன் வரான் அப்படின்னு சொன்னா இன்னொரு நூறு நாள் பண்ணுவோமே, அது நன்னா இருக்கே, அவன் வர்ற பொழுது அவனை சேவைக்கிறது நன்னா இருக்கே. அப்படி கிரீட்ட குண்டலங்களோட கூட, ஹார நூபுரங்களோட கூட, இந்த சந்திரஹாரத்தோட கூட, அத்தியுதமானதான அந்த பிராட்டிய அதாவது ஹிருதயங்கமமானதான பிராட்டியோட கூட, சங்க சக்கர தாரியாய் சர்வாபரண பூஷிதனாய் இடுப்புல மேகலைய கொண்டு கீழே பாதத்துல பாதுகைய சாத்திண்டு ரத்தன கச்சிதமான பாதுகைய சாத்திண்டு அத்தனை விதமானதான பீதாம்பரத்தையும் அதனுடையதான திவ்ய தேஜஸையும் புத்தலங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடியதான அத்தியுதமானதான வாசனையோடையும் கூட அவன் வரப்போறாங்கிறத முன்னாடியே தெரிவிக்கக்கூடியதான ஆராதாசீத் அழகு துளசி அப்படின்னு சுவாமி யாதவாபியுதயத்துல காண்பிச்ச மாதிரி அவன் வரப்போறாங்கிறதுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துடுறதான திருத்துழாயினுடைய வாசனை. இது எல்லாம் நன்னா இருக்கே, கண்ணுக்கு நன்னா இருக்கு, மூக்குக்கு நன்னா இருக்கு, அவனுடைய குணக்கீர்த்தனம் பண்றதுனால வாய்க்கு நன்னா இருக்கு, சர்வேந்திரிய சுகம் இருக்கு அவனுடையதான வருகைங்கிறது. அப்ப நூறு நாள் நாம உட்கார்ந்துட்டு அவனை நாம ராமா ராமான்னு அவனுடைய நாமத்தை நாம சொல்லிட்டு இருந்தா ஒரு நாள் அவன் வரானே, அது சந்தோஷமா இருக்கே, நாம ஏன் இன்னும் கொஞ்சம் கூட சொல்லக்கூடாது அப்படின்னு அவருக்கு தோணுமா இல்லையா? அதாவது காளிதாசன் ஞாதாஸ்வாதோ விவிருத ஜகனாம் கோவிகாத்தும் சமர்த்தா, கடவுள் இல்லை பக்தி இல்லை அப்படின்னு சொல்றவனுக்கெல்லாம் எதுநாள் பர்யந்தம் அப்படின்னா அவனுக்கு ஒரு காரியம் பெருமாளின் மூலமா நடக்கிற பர்யந்தான் கடவுள் இல்லை, பின்ன கடவுளாலத்தான் ஒரு காரியம் நடந்திருக்கு அப்படின்னு அவனுக்கே தெரிஞ்சுடுத்துன்னு சொன்னா வெளியில வேஷம் போடுறதுக்காக வேண்டுமானால் சொல்லலாமே தவிர ஒருத்தனுக்கு ஆஸ்வாதம் ருச்சி ஒரு விஷயத்துல வந்துடுத்துன்னா அதை யார் தடுக்க முடியும்? அப்ப ஒரு நூறு நாள் நாம உட்கார்ந்துட்டு தபஸ் பண்ணா பெருமாள் வரான் அப்படின்னு சொன்னா அவன் வரத்துக்காக நூறு நாள் இன்னொரு வாட்டி கூட பண்ணலாமே, அவ்வளவு அழகா இருக்கே, சர்வேந்திரிய ஆஹ்லாத தாயக்கனா வரானே, கண்ணு காது கண்ணு மூக்கு எல்லாத்துக்கும் அவனுடையதான சுகம் ஏற்படுறது. பின்ன அவனுக்காக நம்ம பண்ணலாம்னு தோணி எல்லாரும் பண்றாளா இல்லையா? அப்ப நம்ம பெருமாள் எல்லா விதத்திலேயும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன். நாம ஒண்ணும் இல்லாம வெறுமை பேசிட்டு இருக்கிறச்சேயே ஆசை இருக்கு நம்மளுக்கு. வெறுமை நாம அவ்வளவு பக்திமான நாமோ அவ்வளவு தூரத்துக்கு ஏதாவது பரிவீட்சிதமானதான விரதசோ தப தபஸோ கொண்டவாளா, மன உறுதி கொண்டவாளா, இதோ இந்த உபன்யாசம் முடிஞ்சு போயிட்டுனா அடுத்தது அவாவா அவாவா காரியத்தை பார்க்க போயிட போறோம். பின்ன நமக்கே இந்த கேட்கிற இந்த ஒரு ரெண்டு நிமிஷமே அழகா இருக்கக்கூடியதாக தோணுமானால் அவன் நிஜமாவே வந்து சேர்ந்தான்னா எப்படி இருக்கும்? அப்போ நிச்சயமா நம்மளுக்கு என்ன தோணும்? இது இனிமே நம்மளுக்கு வந்துட்டு நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அது பரபக்தியாக போகுமே, பிச்சேத்தி விட்டு போயிடுவானே, அவனை காணாத ஒவ்வொரு க்ஷணமும் துருட்டிர் யுகாயத்தே அப்படின்னு ஆயிடுமே. ஒவ்வொரு க்ஷணமும் அந்த இடத்துல அனன்யா சிந்தையந்தாக வியாக்கியானத்தை பாஷ்யக்காரர் பார்க்கணும், அத்தியுதமானதான பங்கிகள். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியதான எம்பெருமான போய் சதா ஆராதனீயனாக எம்பெருமான் இருப்பானானால், என்ன சுவாமி சதா ஆராதனீயன்னா பொம்மநாட்டிகளான எங்களுக்கு எல்லாம் ஆத்துக்காரருக்கும் ஆத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் காரியங்களை பண்ண வேண்டாமா? புருஷாளுக்குத்தான் அவாவாளுக்குன்னு பண்ண வேண்டியதான கிருத்தியங்கள் இல்லையா? அப்பா அம்மாவை கவனிக்கிறதுங்கிறது இல்லையா? அப்பாவுக்கு தீர்த்தம் வெந்நீர் சேர்க்க வேண்டியதுங்கிறது இருக்கு, அம்மாவுக்காக காரியங்களை பண்ண வேண்டியதுன்னு இருக்கு, ஆத்துக்காக குழந்தைகளுக்காக ஆத்துக்காரிக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியதுன்னு இருக்கு. இதெல்லாம் அவசியம் பண்ணணுமானுமே. நீங்களானா கிருஷ்ணனையே எப்பொழுதும் பெருமாளையே கோவிந்தனையே வரதனாகிறதான எம்பெருமான் கோவிந்தனையே சதா சம ஸ்மரணம் பண்ணி கொண்டிருங்கோள், அர்ச்சனம் பண்ணி கொண்டிருங்கோள்னு சொல்றீரே, இது எப்படி நடக்கும்னா வேற ஒண்ணும் இல்ல. அப்பாவுக்கு ஜலம் சேர்க்கறச்சே பெருமாளை நினைச்சுட்டே சேரு, அம்மாவுக்கு ஏதோ காய்கறி கத்திரிக்காய் திருத்தி தரோம் அப்படின்னா பெருமாளை நினைச்சுண்டு பண்ணு. ஒவ்வொரு க்ஷணம் இதெல்லாம் நினைக்கிறதுல என்ன கஷ்டம், என்ன அதுல கஷ்டம் இருக்கு? அதாவது முதல் கொஞ்ச நாளைக்கு நமக்கு அதை பை ஃபோர்ஸ் பண்ணிக்கணும். உட்காந்தா எழுந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு, நம்மளுக்கு உட்காந்தா அம்மான்னு வருது, ஐயோன்னு வருது. அதை மாத்தி இப்ப கொஞ்ச நாள்ல மாத்திருந்தா அது வந்துடுமே, எல்லாமே பழக்கம் தானே. அப்போ எல்லா காரியமும் பண்ணு, ஆனா அந்த எல்லா காரியத்தையும் பகவானுக்காக நாம பண்றோங்கிற புத்தி இல்லாம பகவத் அர்ப்பணமாக பகவான் நம்மை கருவியாக கொண்டு பண்ணுகின்றான்ங்கிறதான எண்ணத்துல பகவான் இந்த காரியத்தினாலே உள்ளம் உகக்கிறான்னு ஒரு காரியம் பண்ணுவோமானா எப்படி தப்பா பண்ணுவோம்? ஏனோ தானோன்னு எப்படி பண்ணுவோம்? எப்படி நாம அந்த காரியத்துல போய் மனசு செலுத்தாமல் பண்ணுவோம்? அதனால குழந்தைகளே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாண்டாப்பா. எப்படி பிரஜா காரணத்துக்காக பிரஜா வர்த்தனத்திற்காக என்னப்பா பண்ணணும்னு கேட்கிறீங்களே குழந்தைகளே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எம்பெருமான் ஒருத்தனை ஆராதனை பண்றதுதான்.